வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல நான் தான் அழகன் என அன்பு தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனந்தியுடன் அவள் சொந்த ஊருக்கு போன போது பேச இவ்வளவும் அன்பு முயற்சி செய்தான். ஆனால் சுயம்புலிங்கம் போட்டு சதித்திட்டத்தால் அந்த பிரச்சனையிலிருந்து ஆனந்தியை காப்பாற்றவே நேரம் சரியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தான் மகேஷ் நானும் ஆனந்தியை காதலிக்கிறேன் என அன்புவிடம் சொல்லிவிட்டான். இதனால ரொம்பவே குழம்பி போயிருந்த அன்பு ஒரு கட்டத்தில் தைரியமாக முடிவெடுத்து நான் தான் அழகன் என்று ஆனந்தியிடம் சொல்லிவிடுவேன் என தைரியமாக இருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் தான் ஆனந்திக்கு பத்து லட்சம் ரூபாய் தேவைப்படும் அளவுக்கு பெரிய பிரச்சனை வந்தது. அன்பு எவ்வளவு முயற்சி செய்தும் அவனால் அந்த பத்து லட்சத்தை ஆனந்திக்கு கொடுக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் கடவுள் போல வந்து காப்பாற்றியது மகேஷ் தான். மகேஷ் ஆனந்திக்காக கொடுத்த பத்து லட்சம் ரூபாயிலிருந்து அன்புவின் மனது ரொம்ப திண்டாட ஆரம்பித்து விட்டது. ஒரு கட்டத்தில் மகேஷுடன் இருந்தால் தான் ஆனந்தி சந்தோஷமாக இருப்பாள் என அன்பு முடிவு செய்து விட்டான். அது மட்டுமில்லாமல் ஆனந்தியின் சந்தோஷத்துக்காக அவளை மகேஷுக்காக விட்டுக் கொடுக்கவும் முன் வந்து விட்டான். மேலும் அன்புவின் அம்மாவும் ஆனந்தியை அன்பு காதலித்து விடுவானோ என்ற பயத்துல கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறார். பல சிக்கல்களுக்கு நடுவே திணறிக் கொண்டிருக்கும் அன்பு ஆனந்தியிடம் இடைவெளியை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறார். இது ஆனந்திக்கு பெரிய வலியை கொடுக்கின்றது. அது மட்டுமில்லாமல் ஆனந்தியை பிரிவதற்கு முடிவெடுத்த அன்பு வேலையை விட்டு நிற்பதற்கும் முடிவு செய்து விட்டார். இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் அம்மாவுடன் நான் கம்பெனியை விட்டு நிற்க போகிறேன் என்று சொல்கிறான். அப்படி ஒரு முடிவெடுத்து விட்டு ரோட்டில் தனியாக நடந்து கொண்டு போயிருக்கும் பொழுது அங்கு ஆனந்தி வருகிறாள். அன்புவை பார்த்து நாளைக்கு நான் கம்பெனிக்கு வருவேன், நீங்க அங்க வந்து அழகஞ்சாருன்னு சொல்லணும் என்று ரொம்பவே அழுது கொண்டு செல்கிறாள். ஆனந்தியின் இந்த அழுகை அன்புவின் மனதை பாதிக்கிறது. அன்பு எந்த மாதிரியான முடிவெடுக்க போகிறான் என்று இன்றைய எபிசோட்ல தான் தெரியும். ஒருவேளை ஆனந்தி கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவும் தன்னுடைய காதலை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அன்பு நான் தான் அழகன் என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை தாண்டி அழகன் என்ற மாயபிம்பம் இல்லாமல் அன்புவை மட்டுமே ஆனந்தி நேசிக்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நடுவுல மகேஷ் எப்படியாவது அன்பு தன்னை ஆனந்தியுடன் சேர்த்து வைத்து விடுவான் என்ற பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருக்கிறான். ஒருவேளை ஆனந்தியும் அன்புவும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பது மகேஷுக்கு தெரிய வந்தால் அவனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பது பெரிய சந்தேகம்தான். ஆனந்தி கஷ்டப்படுவதை உணர்ந்து அன்பு நான் தான் அழகன் என்று இந்த வாரத்துல சொல்லி விடுகிறானா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.